அறுபடை வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பத்தி அம்மா வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்காங்க செய்திகளை. இன்னைக்கு என்ன செய்திகளை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க, என்ன பாட்டு பாடியிருக்காங்கன்றதை பார்த்துட்டு கேட்டுட்டு வந்துடலாம்.
மயிலேறி விளையாடி வா கதிர் வடிவேலா குறவஞ்சி மணவாளா என்னை ஆள மயிலேறி விளையாடி வா. முருகா. sankaratv நேயர்களுக்கு, அன்பர்களுக்கு, பக்தர்களுக்கு எல்லோருக்கும் பணிவான கோவை கமலாவின் வணக்கம். முருகனும் ஔவையாரும், முருகன்னா ஔவையார், ஔவையார்னா முருகன், அது உங்களுக்கே தெரியும், நான் தான் சொல்லணும்னு இல்லை. எப்பேற்பட்ட ஔவையார், அவ பெரிய தமிழுக்கு மூதாட்டி, பெரும்பாட்டி மூதாட்டி ஔவையார் பிராட்டி. அவ வந்து தமிழுக்காகவே பிறந்தவ. அவ வந்து எப்பொழுதுமே அவ பெண்பால் புலவர். நிறைய புலவர்கள் இருந்த போது கூட பெண்பால் புலவர் நம்ம ஔவையார் தான். எல்லா மன்னர்களும் எங்க சபைக்கு வரணும், எங்க ஊருக்கு வரணும், எங்க சன்னிதானத்துக்கு வரணும் அப்படின்னு எல்லாரும் அவளை வா வா வான்னு என்ன தமிழுடைய பெருமையோன்னு ஔவையார்கிட்ட அதுக்காக எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனா அவ மட்டும் நான் இல்லப்பா, நான் வந்து வரேன், உங்களோட அன்புக்கெல்லாம் நான் ரொம்ப பணிஞ்சவ தான், இருந்தாலும் நான் வந்து நான் ஒரு நாடோடிப்பா, பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே, உயிர் வாழுகின்ற காலம் எல்லாம் மாளிகையில் நாட்டம் இல்லை, முருகா உன் நிழல் போதுமே அப்படின்னு நம்ம ஔவையார் அவ வந்து கூழுக்கா பாடுறவ. மக்களுக்கு மக்களுடைய நேயம், மக்களோட அன்பு, எல்லாருடைய அன்பு, மன்னருடைய அன்பும். எல்லாருமே சபைக்கு கூப்பிடும்போது ஆ ஔவையார் இன்னைக்கு வராங்களா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப வியந்து அந்த பெண்பால் புலவரை அத்தனை பேரும் பாராட்டுவாங்க, நம்ம சபைக்கு ஔவையார் ஆஹா அப்படின்னு. ஆனா அவதான் நாடோடியா இருந்து எல்லா மக்களுக்கும் ஊர் ஊரா போய் முருகனுடைய பெருமையும் தமிழுடைய பெருமையும் சொல்லி ஊர் ஊரா போறவோ. அப்படி போய்கிட்டே இருக்கிற போதுதான் பசி வந்தது. நம்ம பாரிமன்னன் இருக்கானே, அவன் ஒரு தடவை நம்ம அவனுடைய அரண்மனையில கூப்பிட்டு அவளுக்கு அறுசுவை விருந்து வச்சு போரும் போருங்கிற அளவுக்கு விருந்து வச்சு அது இது எதுன்னு ஔவையாரை கண்டதும் அவனுக்கு தாங்கல பெருமை. நம்ம இடத்துக்கு வந்திருக்கா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, நம்ம சமஸ்தானத்துக்கு வந்திருக்கான்னு ஒரே பெருமையில அதையும் இதையும் பரமாடி ஒரே மகிழ்ச்சியா ஔவையாரை குழுமையாக வச்சான், சந்தோஷப்படுத்தினான்.
அவை இங்கேயே இருக்கணும்னா அது முடியாதுப்பா, நான் ஊர் ஊரா போய் எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னா எல்லாம் போரும் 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 போருங்க சாப்பிட்டா. அதுதான் ஒரு நாள் உணவே ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளை கேளென்றாய் ஏழாய், இழும்போகூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னா. ஏன்னா போரும் போருங்க அப்பதான் சாப்பிட முடியும், நாளைக்கு சேர்த்து வச்சு சாப்பிட முடியாது இந்த வயிற்றுக்கு. நம்ம போகிற இடத்துல பசிச்சுது. ஆனா அவ பாரிமன்னன் சொன்னா போல சாப்பிடு சாப்பிடுனா சாப்பிட முடியுமா? முடியாதே. என்ன இழுமுகூர் என் வயிற உன்னோடு நீ சொல்றதை தான் நான் கேட்க முடியுமே ஒழிய ஓ நீ நான் சொல்றத நீ கேட்க முடியாதப்பா, சேர்த்து வச்சு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடந்துட்டே இருந்தா, நடந்து போயிட்டே இருந்தா ஔவையார். நாடோடியணும் ஒரு இடமா அப்படியே போயிட்டே இருந்தா. ரொம்ப பசிச்சுது, ஒரே தாகம், தாகமான தாகம், பசி கொடுமை இருந்தாலும் அங்கங்கே பார்த்தா என்னவும் இல்லை. நான் போகிறது காடு மேடு பள்ளம் எல்லாத்துலேயும் போகிறதுனால எங்கேயும் எதுவும் இல்லை. ஒரு மரம் நிழலுக்கு தெரிஞ்சுது, அதுக்கு அடியில் போய் உக்காந்தா. அதில் போய் உக்காந்த உடனே மேலே பார்த்தா, ஓ நாகமரம். அங்கே ஒரு பையன் மரத்து மேலே ஒரு சின்ன பையன் உட்காந்துருந்தான். பாட்டி என்னப்பா பசிக்குதா பாட்டி உனக்கு அப்படின்னு கேட்டான். ஆமாம்ப்பா எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. உனக்கு எப்படி தெரிஞ்சது? உன்னை பார்த்தாலே தெரியுதே, உனக்கு பசியா இருக்கே, பசியோட வந்திருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சது பாட்டி. என்ன பாட்டி அப்படின்னு கேட்டான். சரிப்பா மேலே உட்காந்து நாவல் பழம் மேலே உட்காந்து இருக்கிறதுனால கேட்டா, பாட்டி உனக்கு இந்த நாவல் பழத்தை பொறுக்கி போட ஆட்டி போடட்டுமா, நீ சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டா. சரி அப்படித்தான் போடேன், பசியா இருக்கு. பசியா இருக்கிற போது பசி வந்துட பத்தும் பறக்கும்னு எதா இருந்தாலும் வயிற்றுக்கு சாப்பிடணும்னு அந்த ஆசையில சரி போடேன்ப்பா அப்படின்னு சொன்னான். உடனே பாட்டி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டான். நாவல் பழத்துல சுட்ட பழம் வேற வேற இருக்கா அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு இது கூட எனக்கு தெரியல, நாவல் பழத்துல சுட்ட பழம் இருக்குன்னு எனக்கு தெரியாதேப்பா அப்படின்னா. அப்படியா பாட்டி, இப்ப பாரு நான் போடுறேன் பாரு, உனக்கு நீ சுடாத பழமே எனக்கு போடேன் அப்படின்னா. சரின்னு மரத்தை உரி மரத்தை உலுக்கினான் அந்த சின்ன பையன். உலுக்கினதும் உட உட உடன்னு நிறையா விழுந்தது. உடனே அதுல ஒன்று எடுத்து நல்ல முதிர்ந்த பழம், நல்ல பழம், பழமான பழம், நாவல் பழம், அதை எடுத்து சாப்பிடலான்னு எடுத்தா என்ன ரொம்ப பழமாக இருந்ததுன்னு அதில் பூரா மண்ணாக ஒட்டின்னு இருந்தது. அதை எடுத்து ஊதினா, என்ன பாட்டி பழம் சுடுதா? நீ சுடாத பழம் தானே கேட்ட, நான் சுடாத பழம் தானே போட்டேன், என்ன ஊதுற பழம் சுடுதான்னு கேட்டான். உடனே என்ன பாட்டி சுடுதா ஊதரையே அப்படின்னு கேட்டான். அடாடா, கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, காரெருமை மேற்கின்ற காளைக்கு நானா தோற்று போனேன், இனி இருகண் தூஞ்சாது அப்படின்னு வருத்தப்பட்டு பையனை பார்த்து கேட்டா, ஏண்டா அப்பா எத்தனையோ ஒரு நான் மகா சபையெல்லாம் வந்திருக்கேன், உன்னிடத்துல நான் தோற்று போயிட்டேனே முருகா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு, நான் இனிமே என் கண்ணு தூங்கவே தூங்காது, எப்போ நான் ஒன்று இந்த சின்ன பையன்கிட்ட நான் தோத்து போனேனோ இனிமே எனக்கு தூக்கமே இல்லப்பா, எனக்கு என் மனசே சரியில்லை, எனக்கு தூக்கமே இல்லை, நான் எப்பேற்பட்ட சபையெல்லாம் தமிழ் புலவன்னு பெருசா இருமாப்பு கொண்டேனே, நான் இருமாப்போடு இருந்தேனே, பெரிய செருக்கோடு இருந்தேனே, என் செருக்க நீ சின்ன ஒரு மாட்டுக்கார பையன் நீ வந்து என்ன என் புத்தியை உணர்த்திட்டேப்பா, இனிமே ஏது எனக்கு தூக்கம்னு ஔவையார் ரொம்ப வருத்தப்பட்டா, ரொம்ப வருத்தப்பட்டா. உடனே முருகன் உடனே தோன்றி, அடாடா நம்ம ஔவை பாட்டிக்கா தூக்கம் வராம நாம பண்ணினோம் அது தப்புன்னு உடனே முருகன் காட்சி கொடுத்தான். அடாடா முருகா நீயாப்பா வந்தது, என் கண்ணே முருகா நீ வந்தது எனக்கு தெரியலையே, நீதான் எனக்கு என் செருக்க உணர்த்தினியா முருகா முருகா நான் உன் அப்பா முருகா முருகா என்னப்பா நான் எப்படியப்பா உனக்கு சொல்லுவேன், என்னோட செருக்கருத்த மாபெரும் என்னப்பா வள்ளலே முருகப்பெருமானே முருகப்பெருமானே நீ அப்பா வந்த அப்படின்னு நெகிழ்ந்து போய் கதறி அழுதா. பாட்டி ஔவையே அரியது அப்படின்னு கேட்டா. அரிது அரிது மானிடையாய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது. முருகா நெஞ்சமுருகு நின்று நீய துணை என்று கெஞ்சி அழைத்தால் வருவான் முருகன், கேட்பதெல்லாம் தருவான். நெஞ்சமுருகி நின்று நீய துணை என்று கெஞ்சி அழைத்தால் வருவான் முருகன், கேட்பதெல்லாம் தருவான். நெஞ்சமுருகி நின்று நீய துணை என்று கெஞ்சி அழைத்தால் வருவான் முருகன், கேட்பதெல்லாம் தருவான். அஞ்சும் நிலையகற்றி ஆனந்த வாழ்வு தன்னை, அஞ்சும் நிலையகற்றி ஆனந்த வாழ்வு தன்னை அஞ்சும் நிலை அகற்றி ஆனந்த வாழ்வு தன்னை அடியார்க்கு அருள என்று குடியாகி குன்றுதனில், அடியார்க்கு அருள என்று குடியாகி குன்றுதனில் நெஞ்சமுருகி நின்று நீயே துணை என்று கெஞ்சி அழைத்தால் வருவான் முருகன் கேட்பதெல்லாம் தருவான். தஞ்சம் அடைந்து விட்டால் நலமனைத்தும் அருள்வான் கொஞ்சி மகிழ்ந்திடும் குழந்தை போல் வடிவுடையான். தஞ்சம் அடைந்து விட்டால் நலமனைத்தும் அருள்வான் கொஞ்சி மகிழ்ந்திடும் குழந்தை போல் வடிவுடையான். சஞ்சலம் போக்கிடுவாய் ஷண்முகா ஷண்முகா எங்கள் சஞ்சலம் போக்கிடுவாய் ஷண்முகாயன தினமும் சிந்தனை செய்த வண்ணம் கந்தனின் புகழ் பாடி நெஞ்சமுருகி நின்று நீயே துணை என்று கெஞ்சி அழைத்தால் வருவான் முருகன் கேட்பதெல்லாம் தருவான். முருகா.